வணக்கம், இது ஸ்ரீவாரி ஜோதிட நிலையம் தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம நிறைய விஷயங்கள் வந்து ஜோதிடத்தில் பார்க்கணுன்ற ஒரு இதில் வீடியோக்கள் அனுப்பிட்டு இருக்கு. அப்போ இந்த வகையில் ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை வந்து நம்ம சொல்ல போகிறோம். தடையும் கோச்சார சந்திரனும் கேதுவும் அப்படின்னு சொல்லி தான் தலைப்பு. இந்த தடையும் கோச்சார சந்திரனும் கேதுவும் தலைப்பு எப்படி அப்படின்னு சொல்லி உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் கேது இருக்கோ அந்த கட்டத்தில் வந்து கோச்சார சந்திரன் பயணம் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த 2.25 நாட்கள் வந்து மிக மிக கடுமையான தடைகளும் தாமதங்களும் தேவையில்லாத வீண் விவாதங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம சொல்கிறோம். இதை வந்து நம்ம எப்படி ஆய்வு பண்ணி எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார சந்திரன் வந்து 12 கட்டங்களையும் சுற்றி வருவதற்கு அந்த 30 நாட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த காலகட்டத்தில் எந்தெந்த ராசியில் அந்த கேது நின்றுருக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு 10-20 ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணும்போது அப்போ அவங்க அந்த ராசிக்காரங்கள் எல்லாத்தையும் நம்ம ஒரு ஒரு ஜாதகத்தையும் அந்த கேது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல அந்த கோச்சார சந்திரன் போகும்போது அவங்களுக்கு அந்த 2.25 நாட்கள் ஒரு மெடிக்கல் விஷயமாவோ அல்லது பணம் வரக்கூடியது தடை தாமதமாகவோ இப்படி ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றத வந்து நம்ம ஆராய்ச்சி பூர்வமாக வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ அவங்களுக்கு நம்ம சொல்கிறோம், இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் இந்த கேது மேலே கோச்சாரன் சந்திரன் போகும்போது நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அந்த டயத்தில் வீண் விவாதங்களும் கடை வாங்குறதும் அல்லது வந்து நீங்கள் கடன் கொடுக்குறதும் பெரிய பெரிய முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் முடிவு எடுக்கிறதையும் தவிர்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறோம். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதையும் தாண்டி அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க செய்கிறாங்க. செஞ்சுட்டு நம்மளை ஒரு தற்செயலாக பார்க்க வரும்போது அப்போ நம்ம என்ன செய்யறோம்னா அவங்களுக்கு ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்குது சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம அவங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் வந்து கேட்க கடமைப்பட்டு கேட்கும்போது, ஆமாங்க அதெல்லாம் உண்மை, இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்னைக்கு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டை கேட்குறோம். அப்போ அவங்க ஒரு டேட் சொல்கிறாங்க, நான் இத்தனாம் தேதி இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்கேன், இத்தனாம் தேதி வந்து நான் இந்த வேலையை செஞ்சேன் அப்படின்னா அந்த தேதியில் வந்து பார்க்கும்போது அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த கோச்சார சந்திரன் வந்து இந்த நடைமுறை சந்திரன், அதாவது எப்படி சொல்லுவோம், இந்த கேது மேலே கோச்சார சந்திரன் தான். அந்த கோச்சாரத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து இந்த கோச்சார சந்திரன் அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த நாள் அந்த கேது மேலே பயணம் பண்ணுதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கரெக்டாக அவங்க கொடுத்த நாளில் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் எந்த, இப்போ உதாரணத்துக்கு ஒரு மீன ராசியில் கேது இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மீன ராசிக்கு இன்னைக்கு தேதிக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா கோச்சார சந்திரன் பார்க்கும்போது அந்த மீன ராசியில் போய் இந்த கோச்சார சந்திரன் உட்காந்துருக்காரு.
அப்போ அந்த கோச்சார சந்திரன் வந்து மீன ராசியில் போய் உட்காந்துருக்கும் போது அவங்க என்ன விஷயங்கள் செய்தாலும் அதை வந்து தடையும் தாமதத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது என்னோட ஆய்வு. இதுக்கு எளிய பரிகாரமாக நம்ம என்ன சொன்னால் விநாயகர் பெருமான் பரிகாரம் பண்ண சொல்கிறோம். அந்த 2 நாளுமே அதிகாலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு விநாயகர் பெருமான் கோயிலில் போய் இன்றைக்கி நடக்கக்கூடிய வேலைகள் நல்லா நடக்கணும், எனக்கு வரக்கூடிய செய்திகள் நல்ல செய்தியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறோம். அது போக அன்றைய தினத்தில் நிலவு வழிபாடும் பண்ண சொல்கிறோம். சந்திரன் முழு நிலவு சந்திரனாக இருக்கக்கூடிய அந்த நிலவை வந்து அந்த நாளில் இவங்க அந்த கோச்சார சந்திரன் என்னைக்கு அவங்களுடைய அந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கேது மேலே பயணம் பண்ணுதோ அன்னைக்கு வந்து அந்த சந்திரன் வழிபாடும், அது போக இருக்கக்கூடிய அந்த கேதுக்கு அதிகாரம் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணி அவங்கள வந்து ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரதுக்கு உண்டான ஏற்பாடுகளை வந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்களை நிறைய நண்பர்களுக்கு வந்து நீங்கள் ஷேர் மட்டும் பண்ணாலே போதும், சர்ப்ரைஸ் பண்ணணுன்றது இல்லை. நம்ம நிறையா வந்து யாரையும் இப்போ வரைக்கும் நீங்கள் வந்து என் வீடியோ கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்றக்காக நான் சொல்ல வரல. நாங்கள் செய்ய